September we met. I could.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மிளகு வடை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம யூஸ்வலாக வந்து உளுந்து ஊற வச்சுட்டு மெது வடை பண்ணுவோம், நல்லா சாஃப்டாக சாப்பிடுவோம் பார்த்தீங்களா. இது வந்து ஆஞ்சநேயர் கோயிலில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, நல்லா மொறு மொறுன்னு ஒரு மிளகு வடை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மிளகு காரமாக இருக்கும். மிளகை நுணுக்கி போட்டு உளுந்தை வந்து அரைச்சி அதில் மிளகு போட்டு நல்லா கிறிஸ்பியாக செஞ்சுருப்பாங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும், ஏன்னா மிளகு போட்டிருக்கோம் இல்லைங்களா. அதனால் இந்த சமயத்தில் இந்த மழைக்காலம் பனிக்காலமாக இருக்கிறதால மிளகு போட்டு நம்ம சாப்பிடும்போது சளி தொந்தரவு இருக்காது, சுவாச பிரச்சனை இருக்காது. அதுக்காக நம்ம மிளகை இந்த மாதிரி இன்டைரக்டாக வடையில் போட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நல்லா ஸ்நாக்ஸில் போட்டு சாப்பிட்றதால அவங்களுக்கு தெரியாது. மிளகை டைரெக்டாக நம்மளால் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி உளுந்து வடையில் போட்டு நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு தெரியாது, ஸ்நாக்ஸ் மாதிரி நல்லா சாப்பிட செய்வாங்க. குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உளுந்து ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், மிளகு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இது. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you friends. மிளகு வடை பண்ணுறதுக்கு இரநூறு கிராம் உளுந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நல்லா தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டிட்டு இதை மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணியே சுத்தமாக ஊற்றக்கூடாது. மிக்சியில் ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை, நொர நொரப்பாக இருந்தாலே பரவ பரவாயில்ல. அப்போ தான் வந்து வடை கிறிஸ்பியாக இருக்கும். இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சிக்கணும். தண்ணியே நான் ஊற்றலை, அப்படியே நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். அடுத்தது மிளகை வந்து ஒன்று ரெண்டாக தட்டி போடுவாங்க கோவிலில் கொடுக்குறப்ப. நம்ம அது மாதிரி போடும்போது குழந்தைகளுக்கு வாயில் மாட்டும். அவங்களுக்கு வாயில் சாப்பிட்றப்ப அந்த மிளகு வந்து கடிபடுறப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்புறம் வடையை வந்து அவாய்ட் பண்ணிவிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் நைஸாக நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பவுடராக போட்டுக்குங்க, குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி போட்டிருக்கேன். தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கணும், தண்ணிலாம் தெளிக்கக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு வடை தட்டுறதுக்கு நல்லா கரெக்டாக வரும். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாழை இலை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாழை இலை இல்லை அப்படின்னாக்கா ஒரு பாலித்தீன் பேப்பர் கூட எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி இல்லைன்னா எண்ணெய் ஏதாவது தடவிக்கோங்க ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. அதில் ஒரு பால் மாதிரி இந்த மாவை எடுத்து வச்சுட்டு இதை சமமாக ரவுண்ட் பண்ணி மெதுவாக மெல்லிசாக தட்டணும். ரொம்ப மொத்தமாக தட்டக்கூடாது, மெல்லிசாக ரவுண்டாக தட்டிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தட்டுனீங்கன்னா அப்புறம் இலையிலேருந்து வராது. கொஞ்சம் மீடியமாகவே தட்டிக்கோங்க.
எல்லா சைடுமே ஒரே அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் உங்களுக்கு. நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இதை எண்ணெய் காஞ்ச உடனே மெதுவாக எடுத்து நம்ம போட்டுக்கணும். இந்த வடையை நல்லெண்ணெயில் தான் சுடுவாங்க. நல்லெண்ணெய் சுடும்போது பார்த்து சுடணும். ஏன்னா அது நல்லெண்ணெய் இல்லைங்களா, பொங்கும், புகையும். அதனால் கொஞ்சம் சூடானோடனே எண்ணெயை வந்து ஃப்ளேமை வந்து நம்ம மீடியமில் வச்சுக்கணும். இல்லைனாக்கா கை காலில் சுட்டுக்குவீங்க, பார்த்து செய்யணும். ஒன்று ஒன்றா இது மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு ரெண்டு பக்கமுமே நல்லா செவக்க வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப தீஞ்சு போயிடக்கூடாது, அதே சமயம் நல்லா செவக்கணும். செவந்தாதான் அது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லெண்ணெயில் செய்கிறதால ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் இது கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும் வடை. ஆனால் செய்யும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். இது வந்து வீட்லேயே அரைச்ச சுத்தமான நல்லெண்ணெய், அதனால் பொங்குது பாருங்கள். சுத்தமான நல்லெண்ணெய்ன்றதால பொங்கி வருது அது. எண்ணெய் சூடானோடனே மீடியமில் வச்சுக்கோங்க, இல்லைனாக்கா புகையும். தேங்காய் எண்ணெய் மாதிரி இதுவும் நல்லெண்ணெயும் புகைச்சல் வந்துகிட்டே இருக்கும். அதனால் பார்த்து செஞ்சுக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்யும்போது தான் ஹெல்த்தியாகவும் இருக்கும் வடை. இந்த மிளகு வடை நல்லெண்ணெயில் சுடும்போது தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், கெட்டும் போகாது. இந்த மாதிரி செவக்க எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கோங்க. அடுத்த ஈடு நம்ம வடை தட்டி போட்டுடலாம். இந்த வடைக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எதையுமே நம்ம சேர்க்கக்கூடாது. வெறுமனே மிளகு தூள் போட்டுக்கலாம், சீரகத்தை தூள் பண்ணி போட்டுக்கலாம், இல்லைனாக்கா அப்படியே கூட பிசைஞ்சு போட்டுக்கலாம். பெருங்காயம் போடணும், உப்பு போடணும், அவ்வளோதான். வேறு எதையுமே போடக்கூடாது. வேறு எதை சேர்த்தாலுமே வடை வந்து அன்னைக்கு தான் சாப்பிட முடியும், அதுக்கப்புறம் கெட்டு போயிடும் அது. மிளகு வடையில் எதுவுமே சேர்க்க மாட்டாங்க, இப்படி ப்ளைனாக தான் சுடுவாங்க. இதுதான் ஹெல்த்தியான வடை. வடையெல்லாம் போட்டாச்சு. இது நல்லா செவக்க வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டான மிளகு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது மாதிரி கிறிஸ்பியாக எடுத்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெயில் செய்யும்போது மட்டும் பார்த்து செய்யுங்க. மீடியமில் ஃப்ளேமை வச்சுட்டு ஜாக்கிரதையாக செஞ்சுக்கோங்க. நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.